கரூர்ல நடந்த சம்பவத்தை சிபிஐ இப்போ விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த சிபிஐ விசாரணையில விஜயோட பேரோ ஆதவர்ஜுனாவோட பேரோ சேர்க்கப்படலை. ஒரு வழக்கு கூட விஜய்க்கு எதிராக போடப்படல. இந்த சம்பவம் தொடர்பா வழக்குக்கு பயந்து தான் மேல வழக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காகவே விஜய் பிஜேபியினுடைய காலில் விழுந்து மண்டிட்டு கிடக்கிறாரு. ஆனா அண்ணன் சீமான் மேல 200க்கும் அதிகமான வழக்குகள் இது வரைக்கும் போடப்பட்டிருக்கு. அத்தனை வழக்குகளும் மக்களுக்காக போராடி மக்களுக்காக குரல் கொடுத்ததுனால வந்த வழக்கு. ஒவ்வொரு வழக்குக்காகவும் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய நீதிமன்ற வாசப்படியை ஏறிட்டாரு சீமான். மிக கொடூரமாக அலைக்கழிக்கப்படுகிறார் சீமான். அதையெல்லாம் பொருட்படுத்தாம தொடர்ந்து மக்களுக்காக நிற்கிறாரு.
இவர் மேல கிட்டத்தட்ட 200 கேஸ் மேல இருக்கு. ஸோ மக்களுக்காக எதை பத்தியும் கன்சிடர் பண்ணாம ஒரு சிக்கல்னா கேஸ் வருதா பரவாயில்ல, நான் மக்களை பார்த்துட்டு அந்த கேஸை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நமக்காக ரிஸ்க் எடுப்பார். ஒவ்வொரு கேஸுக்கும் அலைச்சல் அதிகம், மன உளைச்சல் ஆயிரும். நீங்க ஒரு இடத்துல நிலையாவே இருக்க முடியாது. அங்க இங்க இங்க அங்க டிராவல் பண்ணி கோர்ட்டுக்கு போயிட்டே இருக்கணும். ஸோ அப்ப அது கடுமையான மன உளைச்சல் ஆகும். அதை தாண்டி இத்தனை கேஸை தாண்டி அவர் அரசியல் பண்றாரு அப்படின்னா இதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை, இவ்வளவு மன அழுத்தத்தை நான் விரும்பியே ஏத்துக்கிறேன். எதுக்கான? மக்களுக்காக.